திமுக வேட்பாளர் பிரச்சாரம் செய்ய வரும்பொழுது பொதுமக்கள் கேள்வி கேட்பார்கள் என அஞ்சி நடுங்கி போலீஸ் புடைசூழ வருகிறார் என அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் விமர்சனம். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட கண்ணகி நகர் பகுதியில் அதிமுக தென்சென்னை வேட்பாளர் ஜெயவர்தன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். கண்ணகி நகர் பகுதியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சோழிங்கநல்லூர் பகுதி கழக செயலாளர் டி சி கர்ணா, மாமன்ற உறுப்பினர் அஸ்வினி கர்ணா வேட்பாளரை வரவேற்று மலர் தூவி ஆளுயர மாலை அணிவித்து செங்கோல் வழங்கி சிறப்பித்தனர். வழிநெடுகிலும் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன், திமுக வேட்பாளர் இங்கு வந்தாங்க, எப்படி வந்தாங்க என்று பார்த்தால் போலீஸ் புடைசூழ வந்தார்கள், மக்கள் கேள்வி கேட்பார்களோ என அஞ்சி நடுங்குகிறார் என விமர்சித்தார்.
கோட்டை என்கின்ற விதத்தில் மாவட்ட கழக செயலாளரும் அவரும் இணைந்து தொடர்ந்து வட்டக்கழக செயலாளர் எல்லாருமே இணைந்து அது காரணமாக தொடர்ந்து மக்கள் பணியை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து மக்களோட மக்களாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வரும் திமுக வேட்பாளர் வந்தாங்க, ஒரு போலீஸ் படை சூழ வந்தாங்க. எதனால பொதுமக்கள் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அஞ்சி நடுங்கி ஒரு போலீஸ் படையோட வந்தாங்க. நம்ம மக்களோட கே நமக்கு மக்கள் ஏதாவது கோரிக்கை சொன்னாங்களா கேட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுப்போம். ஆனா உங்களை எல்லாம் தூரத்திலே வச்சு பிரச்சாரம் செய்தவங்க தான் திமுகவோட வேட்பாளர். அதனால இவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதிலும் குறிப்பாமா இத்தனை மகளிர் இருக்கிறீங்க. நீங்க இத்தனை மகளிர் இருக்கக்கூடிய விதத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இருக்கக்கூடிய எல்லா மகளிருக்கும் அதை தயவு செஞ்சு சொல்லுங்க. நசரதபுரத்துல ஒரு பெண் காவலர் திமுக கூட்டம் நடைபெறுகிறது. அதுல வந்து பெண் காவலர் வந்து காவலுக்கு இருந்தாங்க. அதுல வந்து திமுக எம்பி வந்து பங்கேற்றாங்க. என்ன ஆச்சுன்னா அந்த பெண் காவலருக்கு ரெண்டு இளைஞரணி நிர்வாகிகள் என்ன பண்ண பாலியல் சீண்டுறாங்க. உடனே அந்த